இந்த வெயில் காலத்தில் கோழி வளர்க்குறவங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது அம்மை நோய் தான். அம்மை நோய் வர்றதுக்கு ஒரே காரணம் வெப்பம் தான். இந்த அம்மை நோய் வராமல் எப்படி தடுக்கிறது, அப்படி வந்துட்டா என்ன மருந்து கொடுத்தது சரி பண்ணுறது அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி உங்கள் கோழிங்க இருக்கிற இடத்த சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு நெல் முழியாக கலக்கா போட்டு எதுவாக இருந்தாலும் புதுசாக போட்டுக்கோங்க. அம்மை நோய் பரவ ஆரம்பிச்சிருச்சுன்னு எங்கேயாவது கேள்விப்பட்ட உடனே இந்த கொர்சலின்ற மருந்தை வந்து ஷெட்டு ஃபுல்லாக அடிச்சுங்க. கோழி மேலேயும் நீங்கள் அடிக்கலாம். மூணாவது விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம், ஃபவுல் பாக்ஸ்ன்னு சொல்லப்படுற இந்த அம்மைக்கான தடுப்பூசி போட்டாலே 100% கோழிகளுக்கு அம்மை நோய் வராமல் தடுத்துடலாம். அப்புறம் எதுக்கு ஃபஸ்ட்டு சொன்ன ரெண்டு ஸ்டெப் நாங்கள் ஃபாலோ பண்ணணும், டேரெக்டாக அந்த தடுப்பூசியை போட்டு போயிடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ரொம்ப நியாயமான கேள்வி. ஆனால் அதில் ஒரு பெரிய சிக்கல் இருக்குது, அதை நான் கடைசியில் சொல்கிறேன். சரி, அதெல்லாம் விடுங்க. இப்போ அம்மை நோய் வந்துருச்சு, அதுக்கு என்ன மருந்து கொடுக்கலான்றதை பார்க்கலாம். பொட்டாசியம் பெர்மாங்கனேட் சொல்லப்படுற இந்த மருந்தில் கொஞ்சமாக தண்ணி கலந்து கோழிகளுக்கு எங்கெல்லாம் அம்மை இருக்கோ, அதாவது புண்ணு இருக்கோ அந்த இடத்துல அப்ளை பண்ணி விடுங்க. தொடர்ந்து 3 நாளைக்கு காலையில் சாயங்காலம் அப்படி தடவி விட்டீங்க அப்படின்னாலே அம்மை வந்து சரியாக போயிடும். இதுக்கு நீங்கள் நாட்டு மருந்து கூட யூஸ் பண்ணலாம். இதை பற்றி நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும்னு வச்சிங்கன்னா கீழே இருக்கிற வீடியோவை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு முழு வீடியோவும் வரும். அதில் ரொம்ப டீட்டெயிலாக கொடுத்துருப்பேன், மறக்காமல் பாருங்கள், உங்களுக்கு தேவை.